ஜெயாக்கா.
நன்றி நன்றி. இந்த வருஷம் எல்லாரும் பங்கு பெற்று சிறப்பித்தோம்.
நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு விருப்பம் இது இல்லை. சரி பார்ப்போம்.
நேர ஒரு வித்தியாசமா செய்த நான் வாணி நேற்று
உங்களுக்கு விருப்பம்.
ஆ
எல்லாரும் பங்கு பெற்றார்கள், சிறப்பா இருந்தது சும்மா நிகழ்ச்சியா. நானும் இப்ப சமையல் இல்லை தானே, எனக்கு பின்ன நேரம் இருக்கிற நேரம் சும்மா நினைச்சு போட்டு சும்மா எழுதி எழுதி வைக்கிறது,
இல்லை, நல்ல விஷயம் அது. அந்த நேரம் இருக்கக்குள்ள தான் செய்யலாம்.
எழுதி வைத்து செய்கிறேன் நான்.
அந்த ஞாபகம் மறக்கல எழுதினோம்னா அப்புறம் மறக்காது.
எனக்கு நேற்று புள்ளி கிடைச்சது வாணி.
ஆமா,
எத்தனை?
6 புள்ளி எடுத்துட்டேன் நேற்று.
ஆனால் வாழ்த்துக்கள்.
நான் தான் முதல்.
6 புள்ளி எடுத்தேன் நேற்று.
இப்போ இன்றைக்கு இருங்க, உங்களுக்கு நான் வைக்கிறேன். அப்போ
வைங்க வைங்க.
யாருக்கு துண்டு துணியோட இருக்கிறேன். சரி, அது
அதை உள்வாங்கினா வடிவா எல்லாம் செய்திருப்பினா சில பேர்.
இல்ல, நல்லா இருந்தது நேற்று நிகழ்ச்சி, விருப்பமா இருந்தது.
சரி.
ஒரு ஆளை பற்றி பேசினபடியா வந்துட்டா.
ம் இல்லை இல்லை, சிலருக்கு வந்து அந்த விஐபிஸ் எல்லாம் நீங்கள் அழைப்பு கொடுத்து தான் வருவீங்க.
ஓ
சும்மா எங்களை மாதிரி போய் உட்கார மாட்டேனோம்.
ஓ அதுதான் செல்வி.
என்ன நீங்கள்?
செல்வி, நாங்க உங்களை நல்லா தானே வழி அனுப்புன நேற்று.
நாங்கெல்லாம் போய் சொன்னாலும் சொல்லாட்டாலும் போயிடுவோம் அந்த நிகழ்ச்சிக்கு. சிலருக்கு நீங்கள் அழைப்பு கொடுக்கணும், கொடுத்தா தான் போவோம்.
இல்ல, நாங்க நல்லா தான் வழி அனுப்புனோம் செல்விய நேற்று.
ஆ பார்த்தீங்களா, அந்த பிள்ளைய நான் நம்பி வச்சுட்டு போய் எல்லாரும் கலைச்ச மாதிரி இருந்தது.
ஒரு குறையுமே வைக்கல அவளுக்கு.
இந்த வந்துட்டு திரும்ப வாங்க.
சரி, நல்லது.
வணக்கம்
வணக்கம் வாணி, வணக்கம் வாணி.
வணக்கம் வணக்கம்.
ஓ
வணக்கம் செல்வி.
வணக்கம் அக்கா.
வணக்கம் செல்வி.
ஒரு தரம் என்ன கலைக்கையில நானா தான் கலைஞன்
கலைக்க முடியுமா உங்களை?
இல்லையா?
ஆ
அப்பாவும் வந்து ஒரு ஒரு குரல் வந்து உயர்த்தினது.
ஆ
ஆனாலும் நான் அமுக்கிட்டேன்.
ஆ நீங்கள் அமைக்கிட்டீங்க, நீங்கள் அமைக்கிட்டீங்களா இல்லை நீங்களா அமைக்கிட்டீங்களா?
நான் இல்ல இல்ல, நான் அது ஒன்று மேலே ஏறினா சமனுக்கு நாங்களும் திராச உயர்த்துவோம் இல்ல.
ஆ
அப்ப
ஒரு கோடு போட்டு மற்ற கூட நீளமா போடுறது ஒரு
இப்போ இப்போ நான் நீங்கள் மிக்சர் போட்டில் கீழே வைக்கிற மாதிரி தான்.
அப்படியே சமநிலையா போச்சுது.
கொஞ்சம் கூடிட்டோன்னா நான் கீழே பதிச்சிடுவேன் அந்த பட்டனை.
அது சில சில நேரம் ஒன்றும் செய்ய முடியாம கிடக்கு வாணி. அமைதியா இருப்பினம் திடீரென அந்த திடீரென மின்னல் மாதிரி வருவினம், அந்த படம் மாதிரி மின்னலே என்ற மாதிரி தான்.
அது ஆர்வ ஆர்வ கோளாறுகள் தான்.
இல்ல, இதுல கதைக்கும் பொழுது தெரியாது, மறு ஒளிபரப்புல கேட்க தெரியுது சத்தம்.
ஓ, அது ஒரு கேட்கும்.
அதுதான் வந்து பிரச்சனை.
சரி
அதுக்கு அது என்ன செய்ய முடியும்?
சரி, பொது சிந்தனை இருந்தால் சாந்தினி அவர்களா வாங்க. வணக்கம் சொல்லியக்கா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாணி.
வணக்கம்.
ஆ பொது சிந்தனை இருப்பேன் தரலாம்.
பொதுக்கிந்தனைக்கு தான் நானும் முனையணும்னு நினைச்சேன். எந்த ஒரு ஆள் எனக்கு ஒரு பொறுப்பண்டு நீங்கள் தந்தீங்கள் என்றால் அதை நான் சரியா என்னால முடிஞ்ச அளவுக்கு செய்து முடிக்க வேணும். அதுதான் எந்த பொலிசி.
போலீஸியா?
ஆனால் சில நேரங்களில் சில இதுகள் வந்து திடீரென வந்து வராயினம் அந்த டைமுக்கு முதல் கணக்கா வந்துட்டு இப்பதான் நான் வந்த நான் என்று போட்டு குரலை உயர்த்தி விடுறது. பிறகு மற்ற ஒரு ஆள் ஒரு இது சொன்னால் பிறகு சத்தம் போடுதுகள் சத்தம் போடுதுகள் அந்த பேச்சுவார்த்தைகள் வந்து சிலதுகள் வந்து மற்றவர்களை பாதிக்கும். அதை ஒரு எல்லோருமே கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அதை கற்றுக்கொள்ளணும் நாங்களும். என்றால் நாங்களும் சின்னவர்கள் இல்லை, நாங்களும் இனி இன்றைக்கோ நாளைக்கோ மண்டைய போடுற காலம் வந்துட்டு எல்லாருக்கும்.
அப்படின்ட்டு இல்லை, நாங்களும் இருப்போம்.
ஆனவழியால் அவதானமாக நாங்களும் அதை கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் எங்களை பார்த்து இளம் சமுதாயம் கற்றுக்கொள்ளும்.
ஆ சரி, நன்றி. சாந்தி.
அதை புரிஞ்சு கொள்ள வேணும். என்றால் நாங்கள் புரியாம கதைச்சு விட்டு போட்டு அப்புறம் அது பெரிய சிக்கல்ல முடியும். ஏனென்றால் எல்லோருக்கும் கதைக்கிறதுக்கான நல்ல சந்தர்ப்பம் இருக்கு. கடவுள் வாயை தந்தவர் எல்லோரும் கதைக்கிறதுக்கு தான். அதுக்காக ஒரு ஆள் கதைச்சு போட்டு மற்றவை நாங்கள் அமுக்கி இரண்டு சொல்றது வந்து அதை ஒரு பாதகமாக போயிடும்.
விட்டுட்டு விட்டுட்டு கொஞ்சம் விட்டு விட்டு தான். ம் ம் சரி.
அதை நானும் நேற்று உணர்ந்து கொண்டேன். எனக்கும் கொஞ்சம் கிறுக்கு குணம் வந்ததான் நான் பேச
சாந்தம், அமைதி, சாந்த சாந்த சொரூபி ஆயிட்டீங்க நேற்று.
இல்ல, அது அமைதி என்று இல்லை. நான் அந்த அளவு நேரம் வரை மிதந்த என்னன்னா, நீங்கள் சொன்ன ஒரு சொல்லுக்கு நான் மதிப்பு உங்களுக்கு தர வேணும் என்றதுக்காக, இப்ப நீங்கள் கேட்ட அந்த சொன்ன இதுக்காக நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் அதை செய்து முடிச்சிடணும்.
நன்றி அக்கா, நன்றி. கேட்டதை மோமெண்ட் சொல்ல உங்களுக்கு உண்மையில மிக்க மிக்க நன்றி.
அதான் அதை அதுக்காக
எங்களும் பிளானுகள் இல்லை, அன்று இரவு தான் சும்மா 3 பேரும் 2 பேரும் சொன்னாங்க போயிட்டு வாங்கிட்டு நன்றி.
இல்ல இல்ல அது பிரச்சனை இல்லை. நான் இப்ப பகல் வீட்டுல நின்ற வழியா வேலையண்டாங்களுக்கு கஷ்டம் தானே, நான் நிக்கிறேன் வழியா அது ஓகே, பிரச்சனை இல்லை.
அப்போ அப்படி தான். ம் சரி. ஆமாம்,
அது இரண்டா போயிட்டுது. நானும் ரெண்டு மூணு தரம் நேவி சக்காவுக்கும் பத்மினிக்கும் சொன்னோம், கதை கேட்கல கொஞ்சம் கேட்டுட்டு கதைங்கோ கேளுங்கோ கேளுங்கோன்னு.
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
நான் அதான் இல்ல அது தப்பா இது இல்லை. ஏன்னா நீங்கள் கேள்விக்கு மறுமொழி சொல்லிக்கல, அது சரியா நீங்க சரியா தான் சொல், அது சரியா இருக்கும். ஆனால் அது அந்த ரெண்டு பேரும் ஒரேடியா உங்களுக்கு சொல்ல வரையக்குள்ள மற்றவரும் அந்த பதில சொல்லிக்கல, அது அது உங்களுக்கும் டிஸ்டர்பா இருக்கும்.
ஓ
அவர் நிகழ்ச்சி நடத்தின ஜெயாக்காவுக்கும் அது டிஸ்டர்பா இருக்கும்.
அதுதான்
அவங்க கொஞ்சம் பார்த்தேன் நான், அவரோட முகம் ஒரு மாதிரி போயிட்டுது.
அதான். ம், ம்.
ஒரு ஆள் சொல்ல முடியும், இன்னொரு ஆள் சொல்லலாம்.
எங்க எல்லாரும் கவனம் எடுக்க வேணும்.
சரி, நன்றி.
அதுதான் அதுதான்.
ஆச்சமாங்க.
ஏனென்றால் ஒரு நிகழ்ச்சி ஒருதர் செய்யக்கல அவருக்கானதான் அந்த உரிமை என்ன. அதே தான் நாங்கள் வந்து இல்ல நீங்க இதுதான் சரி அதுதான் சரி அதை இதண்ட அப்படி இதன்றேக்குள்ள அது டிஸ்டர்பா இருக்கும் அவருக்கும்.
அப்படி சொல்லக்கூடாது. அப்படி நாங்க சொல்லக்கூடாது. ஒரு தொகுப்பாளர் வந்து ஒரு நிகழ்ச்சியை செய்யும் போது நாங்க அவங்கள நாங்க கொமாண்ட் பண்ண போகக்கூடாது.
அதான்
ஆமாம்.
அதான்
அது அவங்களோட விருப்பம். நாங்க பதில சொல்லலாமே ஒழிய நாங்க அவங்க செய்யறது அப்படி இல்லை இப்படி இல்லை.
இல்லை இல்லை, சந்தேகங்கள் இருந்தால் கேட்குறதுல தப்பு இல்லை.
ஆமாம்
ஆமா.
அதுக்காக எல்லாமே சந்தேகமாக பார்க்கவும் கூடாது தான். சரி,
அதான்.
ம்.
நன்றி நன்றி.
அதான்.
சாந்தினி அவர்கள் வணக்கமாங்க.
உற்சாக வணக்கம் வாணியக்கா.
உற்சாக வணக்கம்.
இணைந்திருக்கிற உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ம்.
எங்க நல்ல குளிர் வாணியக்கா இன்றைக்கு.
ஓ
எங்களுக்கு மட்டும் என்ன இல்லாமலா இருக்கு? எங்களுக்கு போயிடலாம்.
ஆக நடிகை இருக்கிறோம்.
அதுதானே.
-1ல இருந்து இப்ப இப்ப மெல்ல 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 வந்து இப்ப 4 பாக சீல நிக்கிறார். இப்ப வந்து இனி கொஞ்சம் கூடுமென்று நினைக்கிறேன், 7 பாக வரையும் போகுமென்று நினைக்கிறேன்.
ஓ,
நல்ல குளிரோட இருக்கிற குளிரங்களை விட்டுட்டு போகுதில்லை இந்த முறை, என்னோ தெரியல, பாப்போம்.
குளிர் தானோ இங்கேயும் அதே தான்.
இதாதான் இருக்குது.
நானும் விடிய போயேக்கல அந்தாட்டிக்காவில இருந்து போன மாதிரி தான் கிடந்தது வாணி.
குளிரும் காத்தும் இருக்கு, காத்தும் இருக்கு.
சரியான குளிர் தான், வெயில் அடிக்கிறது குளிர்.
குளிரோட காத்தும் இருக்கு.
பயங்கரமா நடுங்க துவங்கிட்டுது உண்டு, சரியான குளிர். ஆனா இப்ப பயங்கர வெயில் அடிக்குது, ஆனாலும் வீட்டுக்குள்ள குளிர்.
குளிரும் காத்தும்.
குளிர் குளிர் -10 வரையும் இங்க இருந்தது ஜெர்மனில, வேற மற்ற மாநிலங்கள்ல.
ஓ
மைனஸ்.
மற்றது வாணி, நேற்று வாசி பரும்பு வந்தது, ஒரே அரும்பு இது ரெண்டுல ஒன்று வர இல்லை வாணி, ஒரு தரம் இணையே இல்லை.
ஏன் ஒரே
3 பேர் தான் வாசி பெரும்புல வந்திருந்தாங்க.
ஆக 3 பேர் தான் இணைஞ்சிருந்தவர்கள். 17ஆம் தேதி டேட்டு போட்டு ஒருக்கா பாருங்க.
திங்கட்கிழமை தானே, திங்கட்கிழமை தானே செல்வி அக்கா, திங்கட்கிழமையில எல்லாரும் செய்ய மாட்டேன், சில பேர் சின்ன ஆக்கள் மட்டும்தான் செய்வினோம்.
செய்கிறேன் ஞாயிற்றுக்கிழமையில பெரியாக்கள்
3 பேர் தான்
இல்ல
செய்திருவாங்க.
வந்திருந்தார்கள். உதய
சின்னாக்கள் ஒருத்தரும் வரே இல்லை, சின்னாக்கள் இல்ல.
அத்மிகா திரையில தான்.
நீதினியும் என்ன 2 புள்ளிகள் வந்துருக்கு.
அப்ப அது ஞாயிற்றுக்கிழமை.
அது ஞாயிற்றுக்கிழமை தான்.
செவ்வாய் திங்கள், ஓ திங்கள் செய்ய மாட்டினோம் பிள்ளைகள், முதல் செய்யறதில்ல, திங்கள்
அப்படி ஓகே.
திங்கள்
செய்யறதில்ல.
அமீஷும் நீதினியும் இன்னொரு ஆள் வந்திருந்தார்.
நேற்று
அமீஷ் வந்திருந்தார், நீதினி வந்திருந்தார். எழுதி வச்சிருந்தேன் அவன் பேர் இங்க
இல்லை திங்கட்கிழமையா? சாந்தினி அவள் தொடருங்களா?
ஓகே.
பொது சிந்தனை இருந்தால் தாங்கோ.
ஆமா, பொது சிந்தனை என்று என்ன வாணியக்கா போது இப்படி நாங்க குளிர் அடுத்து எங்களுக்கு ஓட்டம் தான் வாணியக்கா, அடுத்தது என்னன்னு சிந்தனை மட்டும்தான் எங்களுக்கு, அடுத்தது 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 அப்படியே ஓடிக்கொண்டு.
ஓட்டம் ஓட்டம் ஓட்டம்.
ஆமா, இன்றைக்கு எனக்கு டாக்டரிடம் ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது 11 மணிக்கு, அதுக்கு நான் இனி போக வேணும். அடுத்தது வந்து சமைக்கணும், அடுத்தது திருப்பி கடைக்கு வரணும். அந்த எண்ணங்கள்ல ஓடிக்கொண்டே இருக்கும். இதுக்கிடையில கிடைக்கிற நேரங்கள்ல எழுத்து வேலைகளோ வாசிக்கிற வேலைகளோ செய்து கொண்டு ஓடிக்கொண்டு இருக்கிறோம் வாணியக்கா. அப்படியே இதுதான் ஓட்டங்களோட போறபடியால எங்களுக்கு அது எனக்கு ஒரு இயங்கிக் கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கு, தொய்வில்லாம இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு ஆம், அப்படி அந்த நேரம் இல்லை என்று சொல்றத சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
நன்றி. நேரம் இல்லாமல் இருக்கின்றது. ம் ம்
நேரம் இல்லை என்று சொல்லக்கூடாதுன்னு.
இல்லை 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 இல்லை, அந்த நேரம் அப்படியே ஓடுதுன்னு சொல்கிறேன் நான். இப்போ இருந்து உட்கார்ந்து இருந்து இதுன்றதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கு.
ஆமா ஆமா
ஒன்று முடி ஒன்று ஒன்று முடி ஒன்று வரைக்கும் அது கப் இல்லாமல் இருக்குது தானே, இடைவெளி இல்லாமல்.
ஆம், அது அப்படி இருக்கிறதும் நல்லது. எனக்கு சில வேளை ஒரு மணித்தியாலம் என்ன செய்ய போறேன்னு என்று நினைச்சேன் என்றால் அது எனக்கு ஒரு லொஸ்ட் மாதிரி இருக்கிறது வாணியக்கா.
ம் ம் ம்
அந்த நேரம் லொஸ்டா போறே இல்லை இழக்க போறேன். அப்புறம் யோசிப்பேன் இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார், நீ சும்மா இருக்க மாட்டியது, அது ப்ரோக்ராம் பண்ணிடுவியன்னு இவர் எனக்கு சொல்றது.
ம்
ஆனால் அப்படி இருக்கிறது நல்லதென்று என்ன என்ற எண்ணமும் நானும் இயங்கிக் கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு எண்ணமும் என்னிடம் இருக்கிறது.
இல்லை, நேற்று உண்மையில அந்த 3 பேரும் நிறைய விஷயங்களை பேசினோம். நேற்று அந்த நேரங்கள் இப்போ வீட்டில் இருந்தால் கதைக்க மாட்டோம். ஒரு ஆள் டிவி பார்க்க, ஒரு ஆள் ஃபோனில் இருக்கும், ஒரு ஆள் தண்டும். இப்போ அவுட்டிங்கண்டு வரைக்கல சாப்பிட கஃபேயில் டீயையும் குடிச்சு கொண்டு நிறைய விஷயங்கள் ஆச்சு கொண்டு இருந்தாங்க.
அதான்.
அதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் உண்மையில். ஏன்னா வீட்டில் சந்தர்ப்பங்கள் குறை வேணாம் உண்மையில். எல்லாரும் வேலை அப்படி இப்படி ஓடுறபடி நல்லா அப்படி உண்மையில தான் ஜோதிச்சேன்.
ம்.
மாதத்தில் ஒரு தரம் ஆச்சு ரெண்டு கேட்க ஒரு அவுட்டிங் உண்மையிலேயே எல்லாருக்கும் தான் அது மைண்ட் ரிலாக்ஸ் உண்டு, நல்லா இருக்கும்
ம்.
இவங்க கிழமைக்கு ஒருக்கா செய்யறது அதுக்காண்டித்தானே வாணியக்கா.
உண்மையிலேயே. ம் ம்
வீடுகள்ல இருக்க அது மனதுல ஒரு இது இருக்கும். அப்ப எவ்வளவு நேரம் ஒரு 3-4 மணித்தியாலும் ஒரு கஃபியோடையும் ஒரு சாப்பாட்டோட ஒரு சின்ன சாப்பாட்டோடையும்
கேக்கு ஒரு துண்டு கேக்குக்கும்
ம் ம்
அப்படி வேலை செய்யற இடங்களையும் அப்படித்தான். ஒரு மாசத்துல ஒருக்கா எல்லாரும் அந்த பேஸ்புக்கில் அதுகள்ல அதுல இருந்து இருக்கிறாக்கள் எல்லாரும் பிறகு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஒன்று வச்சிருக்கணும், அதுல போடுவினோம், இந்த இடத்துல டீயும் இது குடிக்க போவோம் வர்றீங்களான்னு தாதா வருவீங்கள் இதாண்டு அது போட்டு விட்டா பிறகு எல்லாரும் ஒரு இடத்துல சந்திக்கிறது.
வாங்கன்னு சொல்லி. ம் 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 சும்மா ஒரு தரம் இருந்துட்டு டீயை குடிச்சு ஒரு கேக்கை சாப்பிட்டுட்டு.
எங்க இங்க உள்ள இங்க எங்கட எங்கட நாங்க இருக்கிற இடத்துல ஒரு இது இருக்குது, ஒரு குடும்ப நிகழ்ச்சின்னு சொல்லி.
ம்
அப்ப அந்த ஒரு குடும்ப நிகழ்ச்சி என்று ஒரு நாள் ஒரு கூடுவார்கள். ஒன்று கணவருடைய வழியால் ஒரு குடும்ப நிகழ்ச்சி, மனைவியுடைய வழியால் ஒரு குடும்ப நிகழ்ச்சி என்று கூடுவார்கள். அந்த நேரத்துல அவர்கள் தங்களுடைய அந்த குடும்ப விஷயங்கள் அத்தனையும் அதுல பரிமாறுவார்கள். அது எல்லா சொந்தக்காரங்களும், கணவன் அப்பாவின் பக்கத்துல உள்ள சகோதரர்கள் எல்லோரும் அந்த கணவன் அது மாதிரி அம்மாவின் பக்கத்தில் உள்ள சகோதர சகோதரிகள் அந்த குடும்பங்கள் எல்லாம் அப்படி சேருவார்கள். சேர்ந்து அந்த இடத்துல அவர்கள் தங்களுடைய அந்த கருத்துக்கள் என்னென்ன என்னென்ன செய்ய போறோம், அந்த அந்த ஆண்டுக்கான நாங்க என்னென்ன செய்ய போறோம் அப்படின்னு அதெல்லாம் அவர்கள் திட்டமிட்டு பேசுவார்கள்.
ம் ம்
அது நல்ல ஒரு விஷயம் தானே அப்படி செய்யும் போது. அது எல்லாம் கலாமலாமாண்டு நாங்க உடனே நாளைக்கு நிகழ்ச்சி செய்யறதா இன்றைக்கு நாங்க கேட்கிற மாதிரி இல்லை. அவர்கள் அதை நேரத்தோடய திட்டமிட்டு அவர்கள் செய்வார்கள்.
ஆமா ஆமா.
அதை செய்து எல்லாம் குறிச்சு வச்சு அதுக்கேற்ற மாதிரி ஒரு காலங்கள் எல்லாம் குறிச்சு நேரங்கள் எல்லாம் குறிச்சு அதுக்கேற்ற மாதிரி ஆயத்தப்படுத்திக் கொள்வார்கள். அப்படி ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக இருக்கும் அந்த நிகழ்ச்சி.
ஆ
திட்டம் போடணும். முதலே திட்டம் போட்டா நல்லது.
ஆமா, திட்டம் போட்டு
திட்டமிடுறது நல்லது. முதல் திட்டமிட்டு அதை செய்தால் எங்களுக்கு அந்த ஒரு இது இருக்காதா, இன்றைக்கு இன்னது நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி என்ன அந்த ஒரு ஒழுங்கு இருக்கும், ஆறுதலாயும் செய்யலாம்.
ம் ம் அவ்வளோ. ம்
திட்டமிடுதல் முக்கியம்.
செய்யலாம். அந்த நேரத்துல தடுமாற தேவை இருக்கானே, இந்த நாள்ல இந்த இது இருக்குது, அப்ப நாங்க இந்த இதை செய்து கொள்ளலாம், யார் யாரை கூப்பிடுறது, என்னென்ன மாதிரி செய்யறது, அது அவர்கள் அப்படியே குறிச்சு வச்சிருப்பார்கள். அப்ப பிறகு அவர்கள் அது மாதிரி அந்த ரெண்டு குடும்பமும் பிறகு அந்த நாளில ஒன்று சேர்ந்து ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும்.
ஆம்.
அது நல்ல விஷயம் தானே அது.
ம்
எங்களோட மருமகளுடைய குடும்பத்துல நான் அதை பார்த்திருக்கிறேன். எங்களோட மூத்த மகனுடைய அந்த குடும்பத்துல நாங்க அதை பார்த்திருக்கிறோம்.
ம் ம்
அது நல்ல அழகான ஒரு விஷயம் அது.
ஒன்று கூட நல்ல விஷயம் தானே அது.
ஆமா.
நன்றி.
நன்றி வாணியக்கா, நான் விடைபெறுகிறேன் வாணியக்கா.
நன்றி. சென்று வாருங்கள். இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து கொள்வோம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் நன்றி,
நன்றி.
நன்றி.
வணக்கம்.
இன்றைக்கு அம்சடா மேடம் வரேடியோ
ஜெயமலர் அவர்கள் வாங்க. ஜெயமலர் அவர்கள் வணக்கம்.
வாணி.
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும்.
வாங்க.
வணக்கம் வணக்கம்.
எல்லாவற்றையும் எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
வணக்கம்
பசுந்தா இருக்குது எனக்கு கூட பசுந்தா இருக்குது,
கலர்ஃபுல்லா இருக்கிற.
அவர் உடுப்புக்கு மச்சிங் அப்படியே இருக்கு பூ.
பசுந்தா இருக்குது.
அது எங்கள் வீட்டு பூத்தான் எடுத்து வச்சிருந்தேன், அதை இப்பொழுது போட்டிருக்கிறேன்.
ஓ நல்லா இருக்கு.
ஓ
இப்பொழுது இல்லை, இப்பொழுது அது வெறும் மரமா நிக்குது, பூ இல்லாம நிக்குது மரம், ஆனா பூ இல்லை.
இல்லை இனி
எங்களுக்கு ஒரு மரம் பூத்து இருக்குது. ஓகே, மஞ்சள் கலர்.
ஆனா வாணிமோகன் அவர்கள் தான் சிலந்தி வேலைக்கு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஒட்டுற ஒட்டுற சிலந்து வரை இல்லாட்டி ஒட்டுறை தட்டு போட்டிருக்க வேண்டியதுதான்.
ஒட்டற சட்டம் கிடக்குது.
கேட்டு கேட்டு கேட்டு
ஒட்டுற மாதிரி ஆனால் சிலந்தி வேலை தானே இது என்ன? ம்
சிலந்தி வேலை தான், சிலந்தி வேலை மாதிரி தான் தெரியுது.
சரி.
இப்படி பெருசா கிடக்குதுன்னு
ம் பிடிக்காவிட்டா சரி சிலந்தி
எங்கேயாவது நிக்குதுன்னு பாருங்க, சிலந்தி அப்படியே பாஞ்சு.
சிலந்தி வேலையில பூச்சி ஓடுற மாதிரி இருக்கு. சிலந்தி வேலையில புழு புழுக்கள் இருக்கிற மாதிரி இருக்குது.
பயப்படுத்தாதீங்க. ஆ
அது வந்து திருவிழா அந்த இருக்கலாம்.
வாணி மாலை மாலை கண்.
பாம்பு குட்டி மாதிரி.
சரி. எனக்கு அவங்க மாலை கண்ணா எனக்கு மண்ணுனி பாம்பு மாதிரி தெரிஞ்சு.
நேவிசக்கா மாலை கண்ணா போச்சு.
கடவுளே,
அதான் பூச்சி குட்டி, பூச்சிகள் பூச்சி மாதிரி பாம்பு குட்டி மாதிரி இருக்கு.
ஒவ்வொருத்தர கற்பனைகளா என்ன? ம் சரி.
ஒரு விஷயத்துல எத்தனை வருது பாத்தீங்களா?
வருது அதான்.
ஒரு விஷயத்துல எத்தனை கண்கள், கண்கள் எத்தனை விஷயங்கள்ல போகுது பாருங்க.
இப்ப இப்படி பார்த்தா நுழம்பு இதுக்கு போடுற சீட் பெட் மாதிரியும் இருக்குது.
அதுவும் இருக்குது, அதுவும்
நுழம்புகளுக்கு போடு
லேஸ்ல வார மேல் கண்ணாடி மாதிரி ஒரு பட்டை இது மாதிரி பட்டன் ஐலக்ஸ் மாதிரி அது லேஸ்ல வார டிசைன்.
மீன் பிடிக்கிற வலையுமா இருக்கலாம். அது உண்மையிலேயே கேட்டு
கேட்டேன்.
அதான்
கேட்டு அது உண்மையிலே கேட்டேன்.
நெட் நெட் தானே அது.
அதுல ஒரு டிசைன், அது
அதில் இந்த பேட்டர்ன்
இருக்கு வாணி பூல பட்டன் ஐலக்ஸ் வாங்க அந்த துணியில.
இத்தனை கண்ணோட்டத்துல கொண்டு வந்து
வாணி, நீங்கள் போட்டு இருக்கிற பிளவுஸ் வந்து அந்த ஹக்கோபா பிளவுஸா?
இல்ல,
என்ன என்னது
ஹக்கோபான்னு சொல்லுவார்கள்.
அது இல்ல, இது ஒர்க் பண்ணி இருக்குது.
துணி
இது சும்மா
இது ஒர்க் பண்ணிருக்கு.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கா?
ஒர்க் பண்ணி இருக்குது,
அக்கோவா மாதிரி அந்த பேட்டர்னில் இருக்கு.
ஓகே.
பூ போட்டு இருக்குது.
ம் ஜெயமலர் அவர்கள் காலையில் வந்து சிந்தனை சொல்லுங்க.
வடிவா இருக்கு.
சட்டை புட்டாண்டு ஏதாவது வந்திருக்கும்.
ஓ நாளை நேற்று பெரிய சட்டியோட வந்த கிடாரத்தோட.
இல்லை ஜெயமலர் அவர்கள் உங்கள் பக்கம் காலை சிந்தனை.
அதில் சிந்தனை என்ன முடிய ஒழும்பி என்னுடைய அலுவல்கள் எல்லாத்தையும் முடிச்சு உள்ள நேரம் யோகா செய்து போட்டு இப்பொழுது வந்து இதுல இருக்கிறேன். அவ்வளவு
அப்பா
யோகா அவ்வளோ நேரம் செய்வீங்க?
ஒரு 40ல இருந்து 45 நிமிஷம்.
ஓ அவ்வளோ நேரத்துக்கு எல்லா யோகாவும்
அம்மாடியோ.
எவ்வளவு நேரம் செய்வீங்க?
செய்வீங்களா? எல்லா ஆசனங்களும்?
இல்ல, முதல்ல எக்ஸசைஸ் செய்வேன் ஒரு 10 நிமிஷம், 10-12 நிமிஷம் எக்ஸசைஸ் செய்வேன் உடம்பு. அதுக்கு பிறகு அப்படியே தொடர்ந்து யோகா செய்வேன்.
ஓ
40 நிமிஷம். ஓ
சரி விட்டு இப்ப நீங்க சிந்தனையை கேட்டு கேட்டு கூட செய்து முடியத்தான் இந்த ஒழுங்கு வந்து இருக்கிறேன்.
ஆ
ஓ ஆனால் இப்போ எல்லா ஆசனங்களும் செய்வீங்களா? இருக்கிற எல்லா எல்லாமே?
எனக்கு தெரிஞ்ச ஆசனங்கள் அந்த இப்ப செய்யக்கூடிய ஆசனங்கள் எல்லாம் செய்து கொண்டிருப்பேன். இப்ப முழங்கால் பிரச்சனை என்றபடியால் ஒரு நாளும் செய்ய வேணும். அல்லது எனக்கு உடம்பு எல்லாம் பிரைச்சிடும். அப்படி இந்த பிரைச்சு பிரைச்சு இந்த கைகள் எல்லாம் இதன் கொண்டு வரும்.
ஓ செய்ய
நரம்பு.
உடம்பு அசைச்சு கொண்டு போகணும்.
ஆ ஆ ஆ
படுக்கையில இருந்து செய்வீங்களா இல்லாட்டி எழுப்பி நின்று செய்வீங்களா?
இல்ல இல்ல, நான் இங்க ஹோலுக்கு வந்து அந்த இது போட்டு தான் செய்வேன், அந்த மட் போட்டு.
மேட் போட்டு.
எனக்கெல்லாம் நான் படுக்கையில இருந்து சாலையில செய்வோம் கொஞ்சம். ஆனா
அது இரவு படுக்கும் போது சில நேரம் செய்வேன். அந்த காலை ஒரு அசைச்சு தண்டு இப்படி செய்து போட்டு படுப்பேன் இரவு படுக்கைக்குல.
மற்றபடிக்கு இதா செய்யறேன்டா கீழே வந்துதான் செய்வேன் எல்லாம்.
ம்.
ம்.
நல்ல விஷயம்.
அதுக்கு மேல் சைக்கிள் கொஞ்சம் அரை மணி நேரம் 20 நிமிஷம் சைக்கிள் ஓடிட்டு தான் கீழே வந்தேன் நான்.
ஓ, அப்போ நல்ல
அப்ப உடம்புல நல்ல பொடியில நல்ல கவனம்.
இல்ல எனக்கு கட்டாய முழங்காலுக்கு செய்யவே வேணும், இல்லாத அப்படி இதண்டிடும்.
அப்ப நீங்க என்னண்டு சைக்கிள் ஓடுவீங்க? சைக்கிள் பெரல் கட்ட மிதிக்க மிதிக்க கால் நோவுமே.
இல்ல அந்த வீட்டுல இருக்கிற சைக்கிள் தானே.
சைக்கிள்
இல்ல அது மடக்கி அவளத்துக்கு மடக்கி மடக்கி செய்யலாம்.
இது மற்றது ஓடாது.
ஆனா அப்படி மடக்கிட்டு பிறகு
ஸ்போர்ட்டிவ் சைக்கிள்,
ட்ரெட்மில்.
நிமித்தேக்க தான் நோவும்.
ஆ
ஸ்போர்ட்டிவ் தான்,
ஓகே.
ஆ
ஸ்போர்ட்டிவ் சைக்கிள் தானே அந்த ஸ்போர்ட்டிவ் சைக்கிள் அதுதான்.
ஓ அதுதான்.
ஆ ஆ ஆ.
வெளியில போய் செய்யலன்னா வெளியில போய் ஓடினா அப்புறம் ரங்கேக்க டக்குன்னு விழுந்துருவேன்.
வேண்டாம்.
அந்த முழங்கால் பேலன்ஸ் வராது.
பேலன்ஸ். ஆ ஆ
ஆ
இது சும்மா அந்த எக்ஸசைஸ் செய்யற சைக்கிள் இருக்கு தானே அது.
ஆ. நல்ல விஷயம்.
வீட்டேண்டா அதை பிடிச்சு கொண்டுறாங்களே அந்த மெதுவாறாங்கெல்லாம். இது வெளியில ஓடுறா பேலன்ஸ் வேணும் எனக்கு.
வேணும். ஆ ஆ
ஓ
ஓடுவேன், ஆனா சில நேரம் விழுந்தாலும் மட்டும் பயம் அதுல போடுறேன்.
ம்.
அந்த வேலையை விட்டதுக்கு அப்புறம் சைக்கிள் எடுக்கல இன்னும் ஒரு வருஷம் வருது.
ஆ.
ஓ.
விட்டு. ஆ ஆ. இப்படி செய்கிறது உங்களுக்கு நல்ல விஷயம் தானே, ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறத விட. ம், சூப்பர்.
ம்.
40 நிமிஷம்ன்ற பெரிய
40 நிமிஷம்டா கூட இல்ல, நான் ஒரு 15-20 நிமிஷம் செய்வேன், அதுக்குள்ள என்ன களைப்பு வந்து.
கூட தான். ஆ.
எனக்கு எக்ஸசைஸ் செய்யவே 12 நிமிஷம் எடுக்கும், கிட்டத்தட்ட 12 நிமிஷம். அதுக்கு பிறகுதான் தொடர்ந்து அதோட சேர்ந்து இதுவும் செய்யறது. அப்படியே
செய்கிறது. ஆ.
40-45 நிமிஷம் எடுக்கும்.
அப்போ அவ்வளோ ஞாபகம் இருக்குது அந்த யோகாசனங்கள் ஆசனங்கள்.
அது தொடர்ந்து ஒரே இதை செய்யறபடியால் எனக்கு அது அப்படியே அந்த ஓடன்படி தானா வரும் எல்லாம்.
ஆர்டர் படி செய்வீங்க. ஓகே.
அந்த ஓடன்படி செய்யறபடியால் அப்படி தானா வரும். ஒன்று ரெண்டு இப்ப தர்சினி சொல்றதை பார்த்து எனக்கு செய்யக்கூடியதா இருந்தா அதுவும் சில நேரம் அதை நினைச்சு அதுவும் செய்வேன். சில நேரம்
செய்கிறது. ஆ.
ம்.
செய்ய இயலும் மனுஷனா செய்வேன். அந்த இது கூடுதலா இருந்து செய்யறதோ இல்லை நின்று செய்யறா செய்யலாம்.
சரியா, நன்றி. தர்ஜினி வாங்க.
இனிய ஹரி உற்சாகமான வணக்கம் மணியக்கா.
யோகாசிரியர் வணக்கம். வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னுடைய மனதில் வந்த சிந்தனை மணியக்கா, இப்ப ஜெயமன்றக்கா சொன்ன போதான் அது வந்துச்சு. நிறைய விஷயங்கள்ல நிறைய விடயங்கள்ல சரி எது பிழை எது கேட்டிருப்போம், வாசிச்சிருப்போம், தெரிஞ்சிருப்போம். எதை நாங்க எப்ப தொடர்றோமோ தொடர்ந்து அதை செய்து பார்த்துட்டு அந்த பலனை அனுபவிக்க இருக்கிற ஆனந்தமே தனி என்று சொல்லுவேன். உதாரணமா எனக்கு நடைப்பயிற்சி என்றது எனக்கு பாமுக அதிபர் கற்று தந்த ஒன்றுதான் நடைப்பயிற்சி. நடக்கணும் நடக்கணும் நிறைய கேட்டிருக்கிறேன். அந்த சொல் எங்க எவர்கிட்ட இருந்து கிடைக்குதுன்றதுதான் உண்மை. அந்த அந்த பிடிச்சிடணும் அந்த சொல் வரைக்குள்ள.
ம் ம்
அது பர்வீன் சுல்தான் அவர்களோட ஸ்பீச்ல இருந்து நான் நிறைய கேட்டிருக்கேன்.
ம்
அது சில வழியில எங்களை கடந்து போயிடும். எனக்கு நடைப்பயிற்சி என்றது மோகன் நான் சொல்லி தந்ததுதான். அதால கிடைக்கிற நன்மை இன்றும் நான் அனுபவிச்சு கொண்டிருக்கிறேன். அது மாதிரி யோகாசனம் எப்ப நான் பழக போனோம் 12 வருடங்களுக்கு முன்பு, அது நாங்க எப்ப பழக வேண்டும் போனோமோ அதுல ஒரு பிடிப்பு வந்துட்டா அவனுக்கு. நிறைய பேர் என்னோட சேர்ந்து பழகினவர்கள் இருக்கணும், ஆனா நிறைய பேர் விட்டுட்டு யோகாவா இன்னும் செய்யறீங்களோ என்றுதான் கேட்கிறவர்கள் என்னோட பழகினவர்கள் நிறைய பார்க்கிறேன்.
ம்.
அதுக்கும் காரணம் பாமுக அதிபர் தான். அங்க அனுப்ப வச்சு என்னை பழக வச்சு இன்று வரைக்கும் தொடர வச்சு இளையோர் யோகா வாரம் 171 தொடர்ந்து செய்யறேன்னு சொன்னா தினமும் யோகா செய்யாம அதை நாங்க செய்ய முடியும். அது பிடிப்பு வந்தா தான்.
ஆமாம். ம்.
இல்லைன்னு சொன்னா எல்லா இடமும் நாங்க கேட்கிறோம், செய்யறாவா, அப்ப நானும் 2 நாளைக்கு செய்வோம்னு சொல்லி உதாரணம் தொடங்குவேன். உதாரணத்துக்கு நான் செய்யாத ஒரு ஆளப்பா இருந்தா ஜெயமலர் அவர்கள் சொன்னவா என்ன நேற்று, அப்ப இன்றைக்கு 2 நாள் தொடங்கும், 3 நாள் விட்டுருவோம் மணியக்கா. ஆனா அது ஒரு 30-40 நாள் தொடர்ந்து செய்து பாருங்க, கெட்டியா நீங்களும் பிடிச்சிடுவீங்க.
ம் ம். இல்லை, உண்மைதான்.
அதுதான் அந்த ஒண்ணு விடவே
விடவே இயலாது. செய்தோம்னு சொன்னா அது ஒரு போதை மாதிரி வந்துடும்.
அது வந்துடும், செய்தே ஆகணுமென்ட்டு.
அது மாதிரிதான் இந்த நடப்பயிற்சியும் நடவுங்கோ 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 நிறைய சொல்வாரு. நீங்க நடந்து பாருங்க வாணிகா, விட மாட்டீங்க. அது ஒரு தனி சுகம் தான் சொல்லி மிக்க நன்றி எல்லாருக்கும். நான் இணைந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நானும் இந்த பாமுகத்தால அந்த யோகாவுக்கு போனேன். ஆரம்பத்துல யோகா கிளாஸ் இங்க நடந்தது. முந்தைய ஆரம்பத்துல 2-3 பேர் வந்து சொன்னவ. அதே நேரம் அந்த இன்னொரு ஆள் இந்த ஹீலர் பாஸ்கர் என்ற ஒரு ஆள் அறிமுகப்படுத்திய முதல் நான் நினைக்கிறேன் நிலவர்கள் இது கேட்க அறிமுகப்படுத்தினது.
ஆ
அதுக்கு முதல் முறைக்கு இதுல வந்தது. அப்ப அவற்றை இது ஒருக்கா பார்க்க போக இந்த யோகாசன முறை அப்படி அந்த எக்ஸசைஸ்ல இருந்து ஃபுல்லா அது செய்யறதை காட்டி தந்தது.
ஆ
அப்ப அதுல இருந்து பிடிச்சதான் நான் அப்படியே தொடர்ந்து இந்த பாம்பு மூலம் தான் நான் அறிஞ்சது.
ஆ ஆ.
அப்படியே தொடர்ந்து அப்படியே செய்துட்டேன். நான் நினைக்கிறேன் 15-20 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இருக்கும், கூட இருக்குமா? ம் ம் ம்
கூட அது இப்போ ஆரம்பங்கள், நாங்கள் வந்த ஆரம்பங்கள் தான் இங்க இந்த வானொலிக்கு வந்த ஆரம்பங்கள்லாம் இது கேள்விப்பட்டேன்.
ம் ம்
அப்புறம் அப்படியே தொடர்ந்து. ஆனா அதுக்கு முதல் செய்தனா அது அந்த பிள்ளை வயதுல இருக்க கர்ப்பிணியா இருக்கைக்குள்ள செய்து அது வந்து இங்க பங்களாவே சொல்லி தந்தது. அது அந்த பிள்ளை பிறக்கிறதுக்கான மூச்சு பயிற்சியும் அந்த சில இதுகளும் சொல்லி தந்தவங்க.
ம்.
அது வேந்து அப்படியே விட்டுட்டேன். பிள்ளை பிறந்த பிறகு இந்த இல்லத்தானே இந்த அதுக்கு பிறகு இதுல இருந்து தான் தொடங்கினேன்.
விட்டாச்சு திரும்ப. வாழ்த்துக்கள், சூப்பர். நன்றி நன்றி. பத்மினி கமலகாந்தன் அவர்கள் வணக்கம். அங்க
வணக்கம் Vaani NadaMohan.
வணக்கம். வாங்கோ.
எல்லாரும் நலமா இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு நானும் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன்.
எங்கே வந்துட்டு ஓடிட்டீங்க திரும்ப? சாப்பிட்றீங்க போல.
விளங்க இல்ல.
சாப்பிட்றீங்களோ? வந்துட்டு ஓடிட்டீங்க.
இல்ல வேந்தேன் அதில் கேட்டு விமர்சனங்களை எனக்கு அதான் வீடியோ போட இல்லை.
என்ன செய்ய?
என்னடா நான் அதை நேற்று ஆகாசுக்கு போறதுக்கு நான் மறந்து போனேன். நான் அதை நிப்பாட்டிட்டு தான் போறேன்னா டக்குன்னு போனதுல மறந்து போனேன்.
இப்போ வீடியோ ஏன் போடலன்னா கேள்வி.
இப்ப வீடியோ
ஆ வந்தீங்க, இப்போ காணாம தான் கேட்குறேன்.
ஓ போறங்க ஒரு நிமிஷம், எல்லாத்தையும் தூக்கி வச்சு ரெடியா இல்லை வேற
சரி, அப்படியே நம்ம அப்புறம் வாங்கோ.
ஓ
ஓகே. ம்
எனக்கு எல்லாம் சொல்லுவேன், நோயும் சொல்லுவேன், மருந்தும் சொல்லுவேன்.
ம். அது நல்ல விஷயம். நோயின்னு சொல்லுவீங்க, இதான் நோய், அதுக்கு மருந்து
நோய் அது தெரியா, சும்மா சொல்றேன் அந்த ஒரு உதாரணத்துக்கு.
ஆ சரியா.
வேலை தானே நடுவில் அதான் காலமே எழும்பினா வேலை தான்.
ஆ ஆ.
என்ன ஒரு ஆள் தான் வீட்டுல இருக்கிறீங்களோ, என்ன வேலை செய்றீங்க?
அதுதான் இப்போ பார்த்தா இதுதான் சொல்கிறேன். வேலை வேலை வேலை
நான்
இங்க ரெண்டு
வேலை வேலை வேலை.
அடுப்புல பாலை வச்சுட்டு வாணி.
எங்கட விட்ட 3 பேர் இருக்கிற நானே ஒன்றும் செய்யாமல் இதுல வந்து இருக்கிறேன்.
ஓ
ஆ
சரியான வேலை.
அவர் செய்வார் தானே, எல்லாமே அவர் செய்து கொள்ளுவார். என்ன
அதுவும் சரிதான்.
ஆ
ஓ அப்படியே எழுமினா நான் என்ன செய்யறேன்டால் பாலை அடுப்புல வச்சுட்டு போய் பல்லு மினுக்கி அது வேற லோவில் விட்டுட்டு தான் போறது. மினுக்கி முகத்தை கழுவி அந்த கோப்பி குடிச்சு இதுல கொஞ்ச நேரம் இருந்து செய்திகள் பார்த்து இந்த கோப்பி குடிச்சோன்னு பார்ப்பேன், பேந்து போவேன், பேந்து குளிப்பேன், வருவேன்.
கடவுளே. அதெல்லாம் பெரிய வேலை.
சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு போட்டி நிகழ்ச்சியெல்லாம் பங்கு பெற்றுவீங்க.
ஓ எனக்கு சாப்பிடவும் நேரம் இல்லை, ஒரு தடவை சாப்பிடவும் நேரம் இல்லை.
இல்ல சாப்பிடுற அப்படி இல்ல நேற்று நான் நிகழ்ச்சி செய்தன்று கேட்கல, நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு முடிவெடுத்தது.
கோப்பி குடிச்சா எனக்கு கொஞ்சம் நேரம். அதுதான் நான் அதை நான் நினைச்சேன் வீடியோ இதாண்டிட்டேன் ஆக்குமெண்டு
இல்ல நான் போய் சொல்றேன் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு, நீங்க நிப்பாட்டவே இல்லை.
நிப்பாட்டே இல்லை. அது அதுல அடுத்த பேஜ் எடுத்து தான் ஆகாசுக்கு வாரது நான் லேப்டாப்லயே.
அதனாலும் இப்ப அப்படியாவது நீங்க நிப்பாட்டி இருக்கணும். உங்களோட இதுதான் விழுந்தண்டே இருந்தது. சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்து செய்திருந்தது பதிவில்லையா இருக்கிறது.
அது எனக்கு அது உண்மையில சாரி, நான் பார்க்க இல்லை. நான் நிப்பாட்டிட்டேன்னு நினைச்சு கொண்டு உடனே நான் வந்தது அதால தான் நான்.
இல்ல சும்மா இருந்து நீங்க செய்திருக்கலாம். அது
ஆமாம் ஆமாம், நீங்க கொஞ்ச நேரம் மினக்கட்ட நேரம் நான் திரும்ப போய் நிப்பாட்டிட்டு வந்திருக்கலாம்.
சரி சரி, ஓகே. பை மிஸ்டேக்காக வந்துட்டு. ஓகே, நன்றி நன்றி.
அது பிரச்சனை இல்லை. இது
ஓ,
தெரியாமல் வந்து அது
என்னப்பா இது போடுவ தெரியல.
ஆனால் இப்போ நீங்கள் உங்களுக்கான ஒரு நேரம் போடுற நீங்களா பத்மினி கமலாந்தன் அவர்களே, ஒரு எக்ஸசைஸ் அல்லது ஒரு பயிற்சி உங்களுக்கான ஒரு நேரம் என்ன சொல்கிறீங்க?
ஓ சும்மா இங்க இப்படி இப்படி முறுக்கன் என்னால லேசான இதெல்லாம் செய்வேன்.
இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில ஏன் வாரதில்லை?
என்னன்னா நான் உண்மையில செவ்வாய்க்கிழமையில 11:30 சென்டர் படத்துல ஜூம்ல நான் செய்யறேன்.
ஆ
சிவதர்சனின் நிகழ்ச்சி முடிய இதண்டா அல்லாட்டி இதுல பாமுகத்தை போட்டுட்டு நான் ஐபேடு எடுத்து வச்சு இருப்பேன்.
ஓகே.
இப்ப அவ சொன்னா, நான் சொன்னேன் என்னால கீழே இருக்கையில அதெல்லாம் மற்றெல்லாம் இருக்கு வாணிமோகன் என்னட்ட.
இல்லை இல்லை, கதிரில் இருந்து செய்கிற ஆசனங்கள் நிறைய இருக்குது தானே, அதை செய்யலாம்.
அதைத்தான் நான் இதன்றுனா நான் சொன்னேன் என்னால் இயலாது. நான் அவ சொன்னா நீங்க உங்களுக்கு ஏழுமான மாதிரி நீங்க செய்யுங்க. அப்ப நான் அதை வீடியோ போட்டுட்டு இருக்கிறது, இங்கால இதையும் கேட்கறது, அங்கால அதையும் பார்க்கறது.
நீங்கள் ஏன் ஞாயிற்றுக்கிழமையில வாரதில்லை?
என்ன தெரியல, யோசிக்கிறேன் இல்ல.
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை நல்ல இது உங்களுக்கு இருக்க பயிற்சி எல்லாம் இருக்குது, தர்ச்சினி சொல்லி தருவார். வாங்க ஒரு
நான் எந்த நோக்கம் என்னடா செவ்வாய்க்கிழமையில இதுல இவையோட இதண்டோடும் அப்படி இப்ப வந்து அது வந்து பரீட்சையா இல்லை.
சரி, நீங்கள் இங்காலையும் அங்காலையும் காலை வைக்காம
இப்ப காலமே எழும்பி நீங்க என்ன நேரத்துக்கு நீங்க போடுறீங்களோன்னு நான் பாமுகத்தை போட்டுட்டு வந்து இருக்கிறேன். மத்தியானம் மட்டும் இதுல பொழுது போகும்.
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில 10 மணிக்கு வாங்க, அவ்வளோதான். அதில் வந்து உட்காந்துருங்கோ, அவர் என்ன செய்கிறாருன்ட்டு பாருங்கோ.
கடைக்கு போறதும் வாரதும் இருக்கிறதும் இந்த பக்கத்துல கூட ஒரு நிமிஷம் நடையில தமிழாக்கள் இருக்கு. எங்கட அண்ணன் சொல்லி நீ தனியா இருக்கிற ஆக்களை அணைச்சு வச்சிரு போ வா. நான் சொன்னேன் நான் அணைக்கவும் இல்லை போகவும் இல்லை வரவும் இல்லை என்ற பாட்டுல. எங்கட சொந்தக்கார புள் எல்லாம் கூட அங்க கிட்டத்தான் இருக்கிறா. அப்ப அவாந்த நோக்கம் என்னடா இவ அவாய்க்கு வர விருப்பம். அப்ப நான் அவ யோசிப்பா இவ ஒரு வலிக்கிறேன் போல இதன்று. அவ கடைக்கு போறதும் வாரதும் இருக்கிறதும்.
அவங்க விருப்பம் பண்ணா ஒரு நாளை கூப்பிட்டு டீ ஒன்றை கொடுங்களேன்.
தங்கச்சி ஆற அவியல்
நீங்களும் போகிற நாளை டீயை குடிங்கல்ல. ஆ அப்படிதானே பக்கத்து.
டீ குடுக்கறது பெரிய வேலை இல்ல.
ஆ
நாட்டிலான் வேலை, விறகுகள் முறிச்சு கிரிச்சு வைக்கணும், தேத்தனி வைக்கிறேன்டா பஞ்சு.
ஓகே, இப்போ பெரிய வேலை இல்லை, அப்போ ஏன் கூப்பிட இல்லை, நீங்கள் ஏன் போகல?
அது சார்ஜ் யோசிக்கிறேன் இல்லை.
ஏ இனி
போக நானும் போகத்தானே வேணும். அப்ப ஏன்னா ஒரு நாள் கூப்பிட்ட போனான். ஒரு நாய்க்குட்டி வளர்க்கணும், எந்த நேரம் வல்வல்லனோண்டு எனக்கு பின்னாலேயே சுத்தி கொண்டு வரும். எனக்கு அது ஒரு பயம் நாயலகன்.
அவ்வளோ அவ்வளோ ஆசை உங்களுக்கு உங்களோட அதுக்கு.
அது என்னன்னு தெரிய இல்லை. அது வந்து
சரி, பக்கத்தில் இப்போ அவரையும் ஒரு நாளைக்கு கூப்பிட்டு ஒரு டீயை குடிச்சு ஒரு பிஸ்கட்டை கொடுத்துட்டோ நீங்களும் போய் அப்படி ஒரு அதுக்காக இப்போ என்ன நித்தம் போனால் முத்தஞ்சலிக்கு பண்ணுற மாதிரி போகாமல் சரியா, அப்பப்போ ஒரு மாதத்தில் ஒரு தரம் அவரை கூப்பிடுங்க, இல்லாட்டி வெளியில் ரெண்டு பேரும் ஒரு பார்க்கல போங்க, அப்படி சந்திச்சு செய்யுங்களேன், விஷயம் முடிஞ்சு.
ஆமா அப்ப அண்ணா சொல்லிச்சுது இப்படி ம் ம். தங்கச்சி நான் நீ வந்துரு, மகனும் போட்டான். அப்ப அவ என் அறை இருக்குது, அவர் வீடு பண்ணி போட்டார். நீ வந்து தங்களோட இருக்க சொல்ல. அப்ப நான் அப்படி இல்லை, நான் இஞ்சான் இருப்பேன். காயத்ரி வந்தா சமைச்சு கொடுக்கணும், எல்லாம் செய்யணும். அப்படி எனக்கு இருந்த இடமா போச்சு.
சரியா, நன்றி. உங்களுக்கு அந்த நேரத்தையும் போடுங்க பயிற்சிகள் இருந்து நிமித்து ஏதோ இருக்க முடியுமான பயிற்சிகள் இருந்து.
இப்படியே இருந்து செய்யலாம் வாணி, வீட்டுல இருந்தே பயிற்சி செய்யலாம். அஞ்சிருங்க, இப்படி இப்படி 15,000 தட்டணும்,
மற்ற இப்படி இப்படி செய்யட்டா
அப்புறம் இப்படி இப்படி தட்டணும்.
இந்த கையுக்குள்ளதானா அந்த எல்லா இதுவும் இருக்காம் வாணி.
இந்த கை இந்த கை
இந்த கைக்குள்ள ப்ரெஷருக்குள்ள இது ஓ இது செய்வன், இது சும்மா இப்படி இப்படி.
மற்ற இப்படி வச்சு இப்படி இப்படி கையை இது செய்ய வேணும். இது 15,000 இப்படி இப்படி செய்து இப்படி இப்படி செய்ய வேணும்.
இந்த அர்ஜினியாக தானே சொல்லி தர்றார் ஞாயிற்றுக்கிழமையில.
அப்புறம் இப்படி இப்படி நடுவிலும் 10 15,000 தட்டணும்.
ஆ அதெல்லாம் பயிற்சி.
அந்த கை அதற்கு நல்ல மண்ணு சொல்றது. மற்ற அந்த கையை இப்படி இப்படி வச்சு செய்ய அது செய்ய நான் எனக்கு செய்த நாட்டி தந்த செய்து நான் செய்ய வந்திருக்கிறேன் வீட்டில்.
ஆ உங்களோட கைகள். ம்
இனி சென்டருக்கு நான் போக வேணும். கடிதங்கள் வந்தால் அப்பாயின்மெண்ட்டுகள் அதில் பார்க்கணும். அப்போ அதுகள் எல்லாத்தையும் ஜோதிச்சு அந்த
சரியா, நன்றி நன்றி, வணக்கம்.
வாணி, இன்றைய வஜிதாட நிகழ்ச்சி இருக்கா?
வஜிதாட இல்லை, வஜிதா அன்றைக்கு எங்கே விசிட் போயிடணுமா? எல்லோரும் நிற்கணுமா?
அல்லாட்டி இப்ப தொடங்கி இருக்கும் என்ன.
ஆ
நோம்பு காலத்தை முன்னிட்டு எங்கேயோ ஃப்ரெண்டுகிட்ட சாப்பிட போயிடணுமா? சாப்பிட இல்லை அப்படி சொல்லலை, வேறு நோம்பு காலங்கள் தானே பிள்ளைகள்லாம் இருக்கிறபடியாக அங்கே போகிறோம்னு சொல்லிட்டு
ஓ.
ஆ.
அதனால் இன்றைக்கு எல்லாம் கேன்சல். நன்றி.